எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி வந்து சாமிக்கு பூஜை பண்ணுறோம். பூ வச்சு பூஜை பண்ணி நம்ம சாமி கும்பிட்றோம். அந்த பூவெல்லாம் எடுத்து நம்ம வேஸ்டேஜில் போடக்கூடாது. சாமிக்கு வச்சு கும்பிட்ற பூ எல்லாமே வந்து நம்ம எடுத்து தனியாக வச்சு அதை எடுத்து ஓடுற தண்ணியில் அல்லது தண்ணி இல்லாத வரக்கிணறில் இதில் தான் நம்ம போய் அந்த பூவெல்லாம் போடணும். அதனால் இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன்னா, சாமிக்கு வைக்கிற பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை ரூம்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பாக்ஸ் வச்சுக்கோங்க. வேஸ்ட் பாக்ஸு அல்லது உங்களால் முடிஞ்ச ஒரு கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு யூஸ் பண்ணுறேன். இப்போ ஊதுபத்தி தீந்துருச்சுன்னு பார்த்திங்கன்னா வச்சில் முடிஞ்சு அந்த பத்தி பேக்கெட் இருந்தாலுமே அல்லது சாம்பிராணி நம்ம வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சுன்னு வேஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாம்பிராணி பேக்கெட்டாக இருந்தாலும் சரி எதுனாலும் சரி எல்லாமே வேஸ்ட் பாக்ஸில் தான் போடணும். சாமிக்குன்னு வச்சு நம்ம இது பண்ணுற எல்லாமே வந்து நம்ம வேஸ்ட் பாக்ஸில் தான் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா சாமிக்கு டெய்லி நம்ம வச்சு சாமி கும்பிட்ற பூ எல்லாமே வந்து நம்ம தினம் போடுற எச்ச போ சாப்பிட்டு போடுறோம், அந்த வேஸ்டேஜு எல்லாம் வேண்டாதெல்லாம் போடுவோம். அந்த மாதிரி வேஸ்ட் இதுலலாம் போடவே கூடாது. சாமிக்கு உண்டானது வந்து எப்பொழுதுமே தனியாக வச்சுருந்து ஊதுபத்தி, சாம்பிராணி, சாமி பூ கும்பிட்டது எல்லாமே வந்து வேஸ்ட் பாக்ஸ் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் நம்ம எப்பொழுதுமே வச்சுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாமே நம்ம டெய்லியுமே சாமி கும்பிடும்போது சாமிக்கு காட்டுறது. இந்த இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த வேஸ்ட் பாக்ஸில் தான் நம்ம போடணும். கீழே போடக்கூடாது. சாமிக்குன்னு வச்சுருக்கிற இந்த டப்பாவில் தான் நான் போடணும். நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காகத்தான் நான் வந்து இதில் சேர்த்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ வீடியோவில் நான் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து நம்ம இந்த மாதிரி தான் போட்டுக்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் செழுமை கூடும். நம்ம வந்து சாப்பிட்ற நான்வெஜ்ஜு சமைப்போம், இல்லை வேண்டாத ஏதாச்சும் குப்பை இதில் போடுவோம். அதில் வந்து நம்ம சாமியோடது வந்து எப்பொழுதுமே நம்ம சேர்க்கவே கூடாது. சாமிக்குன்னு தனியாக ஒரு டப்பா வச்சுக்கணும் வீட்டில். இனிமேல் வைக்காதவங்க இனிமேல் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம தனியாக எப்பொழுதுமே வச்சுருந்து ஓடுற தண்ணியில் அல்லது வரக்கிணறு உங்கள் வீட்டு பக்கத்தால் எங்கே இருந்தாலும் அதில் கொண்டே போட்டுருங்க. வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டு ஒரு பை மாதிரி வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் வந்து சாமிக்கு வச்ச மா பூ எல்லாமே அதை போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து சேர்ந்தது எல்லாமே நான் வந்து இதில் இப்படி போட்டுறேன்.
இந்த மாதிரி ஒரு ப டப்பா வந்து எப்பொழுதுமே நீங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. பூஜை ரூமில் வைக்க முடிஞ்சால் வச்சுக்கோங்க, இல்லை ஒரு சுத்தமான இடத்துல வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த வேஸ்ட் போட்டது வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போய் ஓடுற தண்ணியில் அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் வர வர கிணறு ஏதாவது இருந்ததுன்னா அதில் கொண்டு போய் போட்டுருங்க. இனிமேல் இந்த மாதிரி செய்யுங்க. வீட்டில் வந்து கஷ்டம் கொஞ்சம் குறையும், வீட்டில் கொஞ்சம் செழுமை கூடும்.